வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை இட்லியும் மிளகாய் பொடியும். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காக்கை வீதி வழியே பறந்து வந்து கொண்டிருந்தது. வீதியின் ஓரத்தில் ஒரு கிழவி இட்லி விட்டு கொண்டிருந்தாள். கூடைக்குள்ளே சில இட்லிகளும் மேலே இருந்த தட்டில் ஐந்தாறு இட்லிகளும் இருந்தன. காக்கை அந்த இட்லிகளை பார்த்தது. அதன் வாயில் நீர் ஊறியது. கிழவி எங்கேயோ கவனமின்றி பார்த்து கொண்டிருந்த சமயம் பார்த்து அந்த காக்கை ஒரு இட்லியை கவ்வியது. உடனே வேகமாக பறந்து போயிற்று. பாவம், கிழவி உரக்க கத்தினாள். ஒரு பயனும் இல்லை. இட்லியை கவ்விக்கொண்டு வந்த காக்கை ஊருக்கு வெளியே ஒரு மரத்தின் மேல் போய் உட்கார்ந்தது. அது வாயில் ஒரு இட்லியுடன் வருவதைக் கண்டு கவனித்தது நரி. எப்படியாவது அந்த இட்லியை ருசி பார்க்க வேண்டும் என்ற ஆசை அதற்கு உண்டாயிற்று. அந்த மரத்தடிக்கு நரி விரைவாக வந்தது. மேலே உள்ள காக்கையை பார்த்து, தம்பி, இந்த இட்லியை நீ எப்படி எடுத்துக்கொண்டு வந்தாய்? உன் சாமர்த்தியமே சாமர்த்தியம் என்று புகழ்ந்து பேசியது. காக்கை வாயில் கவ்விய இட்லியுடன் மரத்தின் மேலேயே இருந்தது. நரி இனிமேல் நேரே கெஞ்சி கேட்டுதான் இட்லியில் கொஞ்சம் வாங்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டது. ஆகவே, தம்பி, எனக்கு வெகு நாட்களாக இட்லி தின்ன வேண்டும் என்ற ஆசையாக இருந்தது. நான் ஊருக்குள்ளே போய் ஒன்றும் திருட முடியாதே. நண்டையும் தவளையும் தின்று தின்று சலித்து போய்விட்டது. நீதான் பாக்கியசாலி. மனிதர்கள் தின்னும் தின்பண்டங்களையெல்லாம் உனக்கு கிடைக்கின்றன என்று நயமாக சொல்லத் தொடங்கியது. அதை கேட்டுக்கொண்டிருந்த காக்கை தன் வாயிலிருந்த இட்லியை மரத்தில் இருந்த சிறிய பொந்தில் வைத்துவிட்டு கா கா என்று கூவியது. நரி மறுபடியும் காக்கையை பார்த்து, தம்பி, நீ பிறர்க்கு கொடுக்காமல் எதையும் உண்ணாதவன். இந்த இட்லியை தின்ன உன் உறவினர்களை கா கா என்று அழைக்கிறாயே, நான் இருக்கிறேன். என்னையும் உன் சொந்தக்காரனாக எண்ணி எனக்கு ஒரு துண்டாவது கொடு என்று கெஞ்சி கேட்டது. காக்கைக்கு கொஞ்சம் மனசு இறங்கியது. அந்த இட்லியை மறுபடியும் கவ்விக்கொண்டு கீழே இருந்த ஒரு கண்ணில் மேல் உட்கார்ந்து கொண்டது. அதற்குள் நரி என்னவோ நினைத்து கொண்டது. தம்பி, ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்கிறாயா? இந்த இட்லி வெறும் இட்லியாக இருக்கிறது. மனிதர்கள் மிளகாய் பொடி என்றும் சட்டினி என்றும் சில பதார்த்தங்களை இதற்கு உபயோகிப்பார்களாம். நாமும் அதே மாதிரி ஒன்றோடு இட்லியை சாப்பிடலாம் என்று தோன்றுகிறது. உனக்கு சம்மதமாக இருந்தால் அப்படி செய்யலாம் என்றது. காக்கை இப்போது மிளகாய் பொடிக்கு எங்கே போவது என்று கேட்டது. இதுதானே பிரமாதம். இட்லி எப்படி கிடைத்ததோ அது மாதிரி மிளகாய் பொடியும் கிடைக்கும். நீ மனசு வைத்தால் எதுதான் கிடைக்காது. நீ இப்போதே ஊருக்குள் போய் மிளகாய் பொடியையும் சம்பாதித்து கொண்டு வந்துவிடு. அதுவரையில் நான் இதை பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தந்திரமாக சொல்லியது.
காக்கை அந்த வார்த்தைகளை உண்மையாக நம்பி மறுபடியும் ஊரை நோக்கி புறப்பட்டது. நரி சிறிது நேரம் சும்மா இருந்தது. அதனுடைய துஷ்டகுணம் அதை சும்மா இருக்க விடவில்லை. அந்த இட்லிக்கு பக்கத்தில் உட்கார்ந்த நரி அதை தொட்டுக்கொண்டே இருக்க ஆரம்பித்தது. பின்னும் கொஞ்ச நேரம் ஆயிற்று. நரியினால் ஆசையை அடக்க முடியவில்லை. இட்லியை கையிலே எடுத்து வைத்து கொண்டது. இதை இப்படியே வாயில் போட்டுக்கொண்டு ஓடிவிடலாமே என்ற எண்ணம் உண்டாயிற்று. ஆனாலும் அதற்கு தைரியம் ஏற்படவில்லை. இதை கொஞ்சம் நாக்கில் வைத்து பார்க்கலாம் என்ற எண்ணம் அடுத்தபடியாக தோன்றியது. மெது மெதுவாக நாக்கினால் அதை நக்கி பார்த்தது. அப்போது நரிக்கு இட்லியை ஒரே விழுங்காக விழுங்கிவிட வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. காக்கை வந்தால் என்று எண்ணியது. வந்தால் என்ன செய்ய முடியும், நாம் ஓடிவிடலாம் என்று அடுத்தபடி ஒரு எண்ணம் வந்தது. உடனே துணிந்து இட்லியின் ஒரு பாகத்தை கடித்து தின்றது. அந்த சமயத்தில் காக்கை திரும்பி வந்து விட்டது. வாயில் ஒரு சிறு கிண்ணத்தோடு பறந்து வந்தது. அந்த கிண்ணம் நிறைய மிளகாய் பொடி இருந்தது. வரும்போதே அந்த காக்கை நரியை பார்த்தது. நரி இட்லியின் ஒரு பாகத்தை கடித்து கொண்டிருந்தது. நரி முழுவதையும் விழுங்கிவிடப் போகிறது என்றே அது எண்ணியது. உடனே இரைந்த குரலில், நரியண்ணே, அவசரப்படாதே, அந்த இட்லியை நீயே தின்னலாம், இந்த மிளகாய் பொடியையும் போட்டுக்கொண்டு தின்னலாம், எனக்கு வேண்டாம். பாவம், இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்தாயே, எனக்கு வேறு இட்லி கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டே பக்கத்தில் வந்தது. நரிக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. இட்லி முழுவதையும் தானே சாப்பிட வேண்டும் என்ற பேராசை அதற்கு இருந்தது. ஆனாலும் காக்கை இப்படி சொல்லும்போது அது எதிர்பார்க்கவில்லை. என்ன தம்பி சொல்கிறாய் என்று சொல்லி கையில் இருந்த இட்லியை நரி கீழே வைத்தது. வைத்ததுதான் தாமதம். மறு கணத்தில் காக்கை தன் வாயில் பிடித்திருந்த கிண்ணத்திலிருந்த மிளகாய் பொடியை அப்படியே நரியின் கண்மேல் கொட்டிவிட்டு அது கண்ணை துடைப்பதற்குள் இட்லியை கவ்விக்கொண்டு பழைய மரத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டது. நரியோ மிளகாய் பொடி விழுந்ததனால் கண்ணை திறக்க முடியாமல் கஷ்டப்பட்டது. எரிச்சல் தாங்க முடியவில்லை. ஐயோ ஐயோ என்று கதறியது. காக்கை, நரியண்ணே, மிளகாய்ப்பொடி எப்படி இருக்கிறது? இட்லியினால் உன்னுடைய நாக்கில் நீர் சுரந்தது. இப்போது மிளகாய் பொடியினால் கண்ணிலே நீர் சுரக்கிறது. நல்ல வேளை, இவ்வளவு நேரத்தில் இட்லியை விழுங்காமல் இருந்தாயே, உனக்கு வந்தனம் என்று சொல்லிவிட்டு இட்லியை தின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.